Hello friends, welcome back to Chennai Homemaker. இன்றைக்கி அசத்தலான இருபத்தி நாலு tips பார்க்கலாம் வாங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், எல்லா டிப்ஸுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் ஒன், குக்கரில் இருக்க ப்ரெஷர் வந்து இறங்குறதுக்கு குக்கரை தூக்கி டேப் வாட்டரில் ஒரு நிமிஷம் வச்சா போதும், ஆட்டோமேட்டிக்காக குக்கர் ப்ரெஷர் இறங்கிரும். டிப் டூ, வேஸ்ட் பாக்ஸ் இருந்தால் எடுத்துக்கோங்க. காலியான பென் இருக்குல்ல, அதோட நிப்பை எடுத்துக்கோங்க. இது மாதிரி டபுள் சைட் டேப்பில் ஒட்டிட்டு நீங்கள் அந்த பாக்ஸில் ஒட்டிட்டிங்கன்னா நம்ம இதை ஊதுவத்தி ஸ்டாண்டாக யூஸ் பண்ணிக்கலாம். டிப் த்ரீ, இடுக்கி வந்து நம்ம அப்படியே ஓப்பனில் வச்சா கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்கும். அதுக்கு இது மாதிரி கரெக்டான அளவு டம்ளர் எடுத்து மூடி வச்சிடலாம். இல்லைனா ஒரு பாட்டில் இருந்தால் நீங்கள் மூடி வச்சிட்டிங்கன்னா சேஃபாக இருக்கும்.
நம்ம வீட்டில் இருக்கிற உருளைக்கிழங்கு வந்து இது மாதிரி முளைச்சிருந்துச்சுன்னா அதை தயவு செய்து சாப்பிடாதீங்க. ஏன்னா அதில் வந்து சொலனைன் என்ன விஷம் வந்து உருவாகும். இந்த உருளைக்கிழங்கை சாப்பிட்டோன்னா கண்டிப்பாக வயிற்று வலி, வாந்தி, தலை சுற்றல் வரலாம். அதனால் எப்போவுமே ஃப்ரெஷ்ஷாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள்.
Tip number five, waste water bottle இருந்தால் அதை எடுத்துக்கோங்க. அந்த பாட்டிலை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க இது மாதிரி. இப்போது கத்தியை சூடு பண்ணி ரெண்டு ஓட்டை நம்ம போட்டுக்கலாம். அந்த ஓட்டையில் உள்பக்கமாக கம்பியோ இல்லை கயிறோ வச்சு இது மாதிரி கெட்டிருங்க. வீடு துடைக்கும்போது இதை வந்து ஒரு கிளிப் வச்சு நம்ம பக்கெட்டில் மாட்டி விட்டுட்டோன்னா நம்ம வீடு துடைக்கும் போது வர குப்பையை நம்ம ஈஸியாக இதில் கலெக்ட் பண்ணி வச்சிடலாம். Tip number six, mixie blade வந்து ஷார்ப்பாக இல்லைனா தேங்காய் அரைக்கிறதெல்லாம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். மிக்சி பிளேடை ஷார்ப்பாக்கிறதுக்கு ஒரு அஞ்சு ஐஸ் க்யூப் போட்டு மிக்சியை வந்து அரைச்சிங்கன்னா பிளேடு வந்து நல்லா ஷார்ப்பாகிரும். டிப் நம்பர் செவன், இது மாதிரி கிளிப் எடுத்துக்கோங்க. அதில் டபுள் டேப் ஒட்டிட்டு நம்ம தேவையான இடத்துல நம்ம அதை ஒட்டிக்கலாம். இப்போது இதில் நமக்கு தேவையான பொருட்களை வந்து நம்ம மாட்டி விட்டுறலாம். டிப் நம்பர் எயிட், இப்போது நம்ம ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் சோம்பு அது மாதிரி அரைக்கணும்னா மிக்சியில் போட்டால் அரைப்படாது. அந்த டைமில் இது மாதிரி தோசைக்கல்லில் லைட்டாக அதை வறுத்துட்டு சப்பாத்தி கட்டை யூஸ் பண்ணி நம்ம வந்து பவுடர் ஆக்கிடலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய tips எல்லாம் பிடிச்சதுன்னா மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டிப் நம்பர் நைன், கண்ணாடியை இது மாதிரி ஐஸ் க்யூப் வச்சு நல்லா தொடச்சிட்டு நியூஸ் பேப்பரை யூஸ் பண்ணி அதை திருப்பி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் ஒரு கிளாத் வச்சு அதை தொடச்சி எடுத்துட்டிங்கன்னா கண்ணாடி நல்லா பளபளக்கும். டிப் நம்பர் டென், பிளாஸ்டிக் பாட்டிலை இது மாதிரி ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஒரு சின்ன ஓட்டை பின்னாடி போட்டுக்கோங்க. அதில் வந்து அந்த பாட்டிலை வந்து உள்ளே சொருகி விட்டுறணும். இப்போது இதை வந்து நம்ம ஸ்டேஷனரி வைக்கிற ஸ்டாண்டாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்பூன் ஹோல்டராகவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் லெவன், ஸ்கூலுக்கு குழந்தைங்களுக்கு ஆப்பிள் நம்ம ஸ்நாக்ஸாக கொடுத்து விடுவோம். அப்போ கட் பண்ணி பாக்ஸில் போடும்போது அது கருத்துரும். அப்படி கருக்காமல் இருக்கிறதுக்கு இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஆப்பிளை பீசஸாக கட் பண்ணோன்னே தண்ணியில் கொஞ்சம் உப்பு சேர்த்து அதில் லைட்டாக டிப் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா ஆப்பிள் வந்து கருக்காது. உப்பு டேஸ்ட் கூட அந்த ஆப்பிளில் தெரியாது. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
டிப் நம்பர் டுவெல், வீட்டிலே நம்ம ஈஸியாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் செய்யலாம் வாங்க. வீட்டில் இது மாதிரி பழைய ஃபோட்டோஸ் நிறையா வச்சுருப்போம் ஃப்ரேம் போடாமல், அதை எடுத்துக்கோங்க. டப் டபுள் சைட் டேப் எடுத்துக்கலாம். வேஸ்ட்டான பென் கேப் எடுத்துக்கோங்க. அதில் பின்னாடி இந்த டேப்பை ஒட்டிட்டு செவுத்தில் நம்ம இது மாதிரி ரெண்டு பென் கேப்பை வச்சுட்டு நடுவில் இந்த ஃபோட்டோ வச்சோன்னா பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். டிப் நம்பர் தேர்ட்டீன், புடலங்காய் தோலை வந்து நம்ம பீலர் வச்சு சீவக்கூடாது, நிறைய வேஸ்டேஜ் ஆகும். அதுக்கு பதில் இப்படி கத்தியை திருப்பி வச்சு நீங்கள் சீவினீங்கன்னா ஈஸியாக சீவிடலாம். டிப் நம்பர் ஃபோர்டீன், நம்ம க்ரீம் வாங்கும்போது அந்த சீலை வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு சேஃப்டி பின் யூஸ் பண்ணுவோம். அதுக்கு பதில் க்ரீமோட மூடி பின்னாடியே இது மாதிரி ஓப்பனர் கொடுத்துருப்பாங்க. நம்ம அதை வந்து ஜஸ்ட் அப்படியே மூடி எடுத்தோன்னா அந்த சீல் வந்து ஓப்பன் ஆயிரும். Tip number fifteen, Horlicks Boost வந்து இது மாதிரி கட்டி தட்டிச்சுன்னா மிக்சியில் ஒரு ரெண்டு ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணி அதை நல்லா அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா நம்ம திருப்பி இதை ரீயூஸ் பண்ணிக்கலாம். டிப் நம்பர் சிக்ஸ்டீன், எமர்ஜென்சி டைமில் கரண்ட் இல்லைன்னா தோசை மாவை இது மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். ஒரு பாத்திரத்தில் பாதி அளவுக்கு தண்ணி பிடிச்சி வச்சுட்டு தோசை மாவை அதில் தூக்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் அது புளிக்காது. ஃப்ரிட்ஜ் இல்லாதவங்க கூட கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். டிப் நம்பர் செவன்டீன், குலோப்ஜாமை நம்ம ஸ்பூன் வச்சு கிண்டி விட்டோம்னா குலோப்ஜாம் வந்து உடையாது. டிப் நம்பர் எயிட்டீன், நம்மக்கிட்ட இருக்கிற வேஸ்ட் பேங்கில் இது மாதிரி ஹூக்கில் தொங்க விட்டுட்டு நம்ம லைட்டர் அதில் மாட்டி வச்சுக்கலாம். டிப் நம்பர் நைன்டீன், நம்ம ட்ராவல் பண்ணும்போது ஷாம்பு எண்ணெய் பாட்டில் நம்ம கொண்டு போவோம். அப்போது அது பேக்கில் கொட்டி வேஸ்ட் ஆகிரும். அதுக்கு பதில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். பிளாஸ்டிக் கவரை கொஞ்சோண்டு கட் பண்ணி அதை பாட்டிலோட மூடியில் நம்ம வச்சு க்ளோஸ் பண்ணிட்டோன்னா பாட்டில் வந்து ஓப்பன் ஆகாது. டிப் நம்பர் டுவெண்ட்டி, இது மாதிரி பிளண்ட்டாக இருக்கிற கண்ணாடி டம்ளரில் நம்ம ஜூஸ் ஊற்றுனோன்னா இன்னொரு டம்ளருக்கு அது ஊற்ற முடியாது. அப்போது இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் எடுத்து அதை இது மாதிரி வச்சு நீங்கள் ஊற்றுனீங்கன்னா ஈஸியாக ஜூஸை வந்து ஒரு டம்ளர்லேருந்து இன்னொரு டம்ளர் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். டிப் நம்பர் டுவெண்ட்டி ஒன், வாழைப்பழத்தை வந்து இது மாதிரி ஸ்டோர் பண்ணுங்கள். வாழைப்பழத்தோட ஸ்டெம்பை வந்து நல்லா பிளாஸ்டிக் கவர் வச்சு டைட்டாக கெட்டிட்டிங்கன்னா வாழைப்பழம் வந்து சீக்கிரம் கருக்காது, சீக்கிரம் அது பழுத்தும் போகாது. இன்னொரு மெத்தட் இருக்குது, அதையும் சொல்கிறேன் கேளுங்க. வாழைப்பழத்தை தனியாக இது மாதிரி பிரித்து போட்டிங்கன்னா கூட சீக்கிரம் அது கருக்காது, பழுத்தும் போகாது. Tip number twenty two, left over சப்பாத்தியை வந்து நீங்கள் இது மாதிரி ஹீட் பண்ணுங்கள். ஹார்டாக இருக்க சப்பாத்தி வந்து ரொம்ப சாஃப்டாகவே மாறிடும். இட்லி பாத்திரத்தில் இட்லி தட்டு வச்சு சப்பாத்தியை ஒன்று மேலே ஒன்று அடுக்கி வச்சுருங்க. இப்போ இட்லி பாத்திரத்தை நம்ம மூடி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் அதை வந்து குக் பண்ணுவோம். இன்றைக்கி சுட்ட சப்பாத்தி மாதிரி அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் டுவெண்ட்டி த்ரீ, குக்கரில் சாப்பாடு உதிரி உதிரியாக வர இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அரிசியை ஊற வைக்கும்போது ஒரு அஞ்சு ஐஸ் க்யூப் போட்டு ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சுட்டு குக்கரில் வந்து சாப்பாடு வச்சிங்கன்னா சாப்பாடு வந்து நல்லா உதிரி உதிரியாக வரும். டிப் நம்பர் டுவெண்ட்டி ஃபோர், ஜன்னலை க்ளீன் பண்ணுறதுக்கு பழைய பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணுங்கள். ஜன்னலை ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணிடலாம்.
டிப் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ், நம்ம ஸ்கெட்ச் பென் யூஸ் பண்ணும்போது ஸ்கெட்ச் பென் தொலைஞ்சிரும், இல்லைனா ஸ்கெட்ச் பென் மூடி காணாமல் போயிடும். அதுக்கு பதில் இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஸ்கெட்ச் பென்னை இது மாதிரி செலோ டேப்பில் ஒன்று ஒன்றா ஒட்டி வச்சுருங்க. அதோட மூடி மட்டும் ஒட்டுற மாதிரி இருக்கணும், கீழே உள்ள பார்ட் ஒட்டக்கூடாது. இப்போ செலோ டேப்பையும் ஸ்கெட்ச் பென்னையும் இது மாதிரி ஒட்டிருங்க. இது மாதிரி யூஸ் பண்ணும்போது ஸ்கெட்ச் பென்னை மூடியும் வந்து சேஃபாக இருக்கும், ஸ்கெட்ச் பென்னும் தொலைஞ்சு போகாது. பிள்ளைங்களும் இதை பத்திரமா வச்சுப்பாங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கப்பா. Thank you. ஒரு போனஸ் டிப்பு, வீடு துடைக்கும்போது மஞ்சள் கல்லுப்பு போட்டு ஒரு ட்ராப் ஷாம்பு போட்டு நல்லா தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வீடு துடைச்சிங்கன்னா வீடு வீடு ஃபுல்லாக பாசிட்டிவிட்டி நிறைஞ்சிருக்கும். வீடு நல்லா வாசனையாகவும் இருக்கும்.